அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 1/4/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. சங்கை மிகுந்த ரமதான் மாதத்தை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய பல தகவல்களை இதுவரை நமது iMthi Online YouTube சேனலிலே 30 பாகங்களை நாம் அப்லோடு செய்திருக்கிறோம். குறிப்பாக இந்த ரமதான் மாதத்தில் நம்ம அறிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயங்களில் முக்கியமான ஒன்று தான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரி என்பது. நாம் அறிந்து தான் வைத்திருக்கிறோம். ஆனாலும் அதை வந்து தெளிவான முறையில் என்ன செய்யலைன்னா அறிந்து வைக்கலை. சில விஷயங்களில் வந்து தேவையில்லாமல் தலையிட்டு, ஏன்னா இந்த சர்ச்சை செய்கிறதுல வந்து முஸ்லீம் சமுதாயத்திற்கு ஒரு இனிமையை வந்து சைத்தான் வந்து வழக்கமாகவே ஏற்படுத்தி விட்டான். நல்ல நாளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இது மாதிரியான நல்ல மாதங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் அந்த சர்ச்சை பண்ணி, குறிப்பாக இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இயக்கங்கள் வந்து வசூல் பண்ணுவாங்க. அப்படி வசூல் பண்ணக்கூடிய நேரத்தில் அந்த இயக்கத்தின் மீது யாருக்கு நம்பிக்கை இருக்குதோ அவங்க தான் என்ன செய்வாங்க, அந்த பொருளாதார உதவிகளை பண்ணுவாங்க. நம்பிக்கை இல்லாமல் யாராவது ஒரு இயக்கத்தின் கீழே அல்லது ஒரு அமைப்பின் கீழே போய் தங்களுடைய பொருளாதாரத்தை கொடுப்பாங்களான்னா கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்போ கொடுக்கக்கூடியவர்கள் மன நிறைவோடு தான் என்ன செய்கிறாங்க, நாம் இந்த அமைப்பிட்ட கொடுத்துருவோம், ஏன்னா அவர்கள் கரெக்டாக நடப்பாங்கங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இப்போ இந்த இயக்கத்தில் கொடுக்காதீங்க, அந்த இயக்கத்தில் கொடுக்காதீங்க, அவங்க வந்து அதில் கூட கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த விமர்சனம் இருக்குது பார்த்தீங்களா. இயக்க பார்வைக்கு வேண்டுமானால் அது சரியாக தோணலாமே தவிர மறுமையை நம்பக்கூடியவர்களுடைய அந்த சிந்தனையில் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு தேவையற்றது. ஏன்னா அவர்கள் நம்புறாங்க, கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஒரு வேளை வந்து அவங்க ஏமாத்துறாங்கன்னு வைங்களேன், அதுக்கு மறுமையில் அவங்க தண்டனை அனுபவிக்க போகிறாங்க, அவ்வளோதானே. இதை நம்ம என்னத்துக்கு ஒரு பெரிய மூச்சாக இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த இயக்கத்தில் கொடுக்காதீங்க, அந்த இயக்கத்தில் கொடுக்காதீங்க, இப்படியெல்லாம் நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம். அதனால் இதெல்லாம் வந்து அவசியமற்ற சர்ச்சைகள். விஷயத்தை தெரிஞ்சோமா, அதில் நம்மளுக்கு உடன்பாடு இருக்குதா, அதன் வழியில் நம்ம போயிட்டு இருக்க வேண்டியதான். இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தில் வந்து தான தர்மங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது மூன்று வகையில் இருக்கிறது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சதக்கா, இன்னொன்று ஜக்காத்து, இன்னொன்று ஜக்காத்துல் ஃபித்ர். சதக்கானா என்ன? அது ஒரு மனிதன் எவ்வளவு தொகையை வேண்டுமானாலும், எந்த சூழலில் வேண்டுமானாலும், யாருக்கு வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், அதை கொடுக்கலாம். அதுக்கு பேர் தான் சதக்காங்கிறது. ஜக்காத்துனா பொருளாதார வசதி படைத்தவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் தங்களுடைய அந்த லாபத்தை கணக்கில் வைத்து அதற்குன்னு சொல்லி இஸ்லாம் சில தொகைகளை சொல்லுதில்ல, அதை கொடுக்கறதுக்கு பேர் தான் ஜக்காத்துங்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால் வசதி படைத்தவர்கள் கொடுக்க வேண்டிய தான தர்மங்கிறது தான் ஜக்காத்து. சதக்காங்கிறது வந்து ஏழைகளும் கூட என்ன செய்யலாம், சதக்காங்கிறது வந்து ஒரு பேரித்தம்பள துண்டை ஏனும் அப்படி தானே ஹதீஸ் வருது. அப்போ அது எல்லாருமே செய்யலாம்.
அதே மாதிரி இந்த ஜக்காத்துல் ஃபித்ருன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஜக்காத்துல் ஃபித்ருன்னா என்னன்னு கேட்டால் இதை வந்து நம்ம இந்த ரமதான் மாதத்தினுடைய இறுதியில் தான் என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். ஜக்காத்துல் ஃபித்ரை நான் கொடுக்குறேங்கிற பேரில் ரபி லெவலில் போய் கொடுக்க முடியுமா? அப்படி கொடுக்க முடியாது. ஏன்னா ஜக்காத்துல் ஃபித்ரு என்பது அது இந்த ரமதான் மாதத்திற்கு மாத்திரம் உரியதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க. இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நம்ம எதுக்காக வேண்டி கொடுக்குறோம்? அபூதாவுதுல 1609வது செய்தியை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், ஃபுரில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள் அப்படிங்கிற தகவலுக்கு பின்னாடி எதுக்குன்னு காரணத்தை சொல்றாங்க. முதலாவது காரணம் என்னன்னா, துஹரத்த சாயிம், அது நோன்பாளி இருக்கிறான் பார்த்தீங்களா. இப்போ நம்ம நோன்பு வைக்கிறோம்ல, நோன்பு வைத்து கொண்டு நம்ம பாவமெல்லாம் செய்யறது இல்லை, தவிர்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் மனிதன் என்ற முறையில் ஏதாவது ஒரு ஃபித்னா பேசியிருப்போம்ல, வீணான காரியங்களை நம்ம ஈடுபட்டு தான் இருப்போம். இப்போ உதாரணமாக இந்த ஃபித்ரா சம்பந்தமாக நம்ம ஃபித்னா பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இது மாதிரியான இந்த தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன செய்வோம், நோன்பு வைத்துக்கொண்டே நம்ம செய்வோம். அப்படி நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய நோன்பு என்ன செய்யுதுன்னு கேட்டால் அது வந்து பழுதடைகிறது, அழுக்கடைகிறது. நோன்பை வந்து அல்லாஹ்விடத்துல சுத்தமாக தானே கொண்டு போனோம். அப்போ நாம் வைக்கக்கூடிய அந்த நோன்பு வந்து அசுத்தமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அழுக்கு படிஞ்சிருந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து இறைவன் வந்து அதை பார்க்கத்தானே செய்வான். அப்போ இந்த மாதிரி வந்து நோன்பாளிகள் வந்து வீணான காரியங்களில் ஈடுபடுற காரணத்தினால அப்படியே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, துஹரத்து சாயிம். அதாவது இந்த ஜக்காத்துல் ஃபித்ருனா என்னன்னு கேட்டால் நோன்பாளியை வந்து பரிசுத்தப்படுத்துகிறது, அந்த நோன்பை பரிசுத்தப்படுத்துகிறது. மினல் லஹ்வி வர்ரஃபசி, வீணான காரியங்களில் ஈடுபட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அந்த நோன்புனுடைய அந்த ஒரிஜினல் தன்மை அடிபட்டு போயிருது இல்லை. அப்போ அதுக்காக வேண்டி இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நோன்பு என்னாகும், சுத்தமானதாக மாறிடும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரா என்ன செஞ்சாங்கன்னா நெறிமுறைப்படுத்தினாங்க. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. என்ன காரணம்? தோமத்தல் லில் மசாக்கீன், ஏழ்மையான மக்கள் வந்து அந்த உணவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேவை வந்து அவங்களுக்கு நிறைவேறும். ரெண்டு காரணம் தான் ஜக்காத்துல் ஃபித்ருக்கு. என்ன காரணம்? ஒன்று, நாம் வைக்கக்கூடிய நோன்புனுடைய அழுக்க நாம் சுத்தமாக தொடச்சி எரியணும், அதுக்கு இந்த ஜக்காத்துல் ஃபித்ரு. ரெண்டாவது என்ன, இப்போ அந்த பெருநாள் தினத்தில் வந்து எல்லாருமே மகிழ்வோடு இருக்கணும் இல்லை. அப்போ சாப்பாடுங்கிறதான அது வந்து ஒரு மெயின், விசேஷமான சாப்பாடுகளை தான் பெருநாள் தினத்தில் எல்லாருமே சாப்பிடுவோம். அப்போ அப்படிப்பட்ட நிலையில் வந்து விசேஷமான உணவை வாங்க முடியாதவர்கள் அந்த மாதிரியான மக்களெல்லாம் இன்றைக்கி இருக்கத்தான் செய்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்டு இறைச்சியை எடுக்கக்கூடிய மக்கள் கூட ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க முஸ்லீம் சமுதாயத்தில். எங்கேயாவது கல்யாணம் இது மாதிரியான காட்சிகளுக்கு போனால் தான் சாப்பிடுவாங்களே தவிர சொந்த, ஏன்னா ஆட்டு இறைச்சியெல்லாம் ரொம்ப பெரிய விலை தானே. அப்போ இப்படிப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு விசேஷமான நாளுங்கும் போது எல்லா பக்கமும் மணக்கும். அப்போ நம்ம வீட்லேயும் வந்து அது மாதிரியான உணவுகளை நம்ம சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு ஏக்க உணர்வு அவங்களுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா எல்லாமே லீவில் இருப்பாங்கல்ல, ஒரே வீட்டில் இருப்பாங்க. அப்போ நம்மளும் ஒரு விசேஷமான உணவு சமைக்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்க தானே செய்யும். அப்போ இந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த ஜக்காத்துல் ஃபித்ருங்கிறத அதை வந்து நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதை சொல்லிட்டு மன் நத்தாஹா கபல சலாத்தி ஃபஹிய ஜகாத்துன் மக்பூலா. பெருநாள் தொழுகைக்கு முன்னால் யார் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கிறார்களோ அதுதான் பரிபூர்ணமான ஜக்காத்துல் ஃபித்ர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நம்ம எப்போ கொடுக்கணும்னு கேட்டால், பெருநாள் தொழுகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்னாடியே நம்ம கொடுத்துடணும். பெருநாள் திடலுக்கு நம்ம போறோம்னு சொன்னால் அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிருக்கணும், அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெறிமுறைப்படுத்துறாங்க. வமன் அத்தாஹா பாத சலாத்தி, பெருநாள் தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் இந்த ஜக்காத்தை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஃபஹிய சதகத்தும் அனி சதகமின சதகாத், தான தர்மங்கள் நீங்கள் எவ்வளவோ பண்றீங்கல்ல அந்த ஒரு வகையாக அது சேர்ந்துருமே தவிர மற்றபடி உங்களுடைய நோன்பை பரிசுத்தப்படுத்தக்கூடிய பெருநாள் தினத்துல வந்து அந்த ஏழ்மை மக்களுடைய மகிழ்வை ஏற்படுத்தக்கூடிய லிஸ்ட்ல இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் வருமானா வராது. அதனால இந்த பெருநாள் தொழுகைக்கு முன்னாடியே நீங்க என்ன செஞ்சிருங்க, அதை கொடுத்துருங்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அதை வந்து கற்றுக் கொடுத்துருக்கிறார்கள். இப்போ இதுல வந்து இந்த பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி கொடுக்கணும்னு தானே ஹதீஸ்ல இருக்கிறது. இப்போ நான் பெருநாள் தொழுகைக்கு போறேன், அந்த நேரத்தில் தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு அதில் புரிகிறதா? அப்படி புரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம பெருநாள் தினத்தில் நம்ம தொழுக போகக்கூடிய நேரத்தில் ஒரு ஏழையை நம்மளுக்கு தேடவும் முடியாது. அந்த நேரத்தில் போய் ஒரு ஏழைக்கு நம்ம கொடுத்தோன்னு வைங்களேன், இப்போ 7 மணிக்கு தொழு வச்சிருக்கிறான்னு வைங்களேன், நான் ஒரு 6 மணிக்கு இந்த ஜக்காத்துல் ஃபித்ருனுடைய இந்த காசை கொண்டு போய் நான் ஏழையை நான் தேடிட்டு இருக்க முடியுமா? இல்லை திடலுக்கு நான் போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பேனா? சரி, அப்படியே போய் ஒரு ஏழை கையில் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அதற்கான முயற்சிகளெல்லாம் பண்ணணும், சமையல் பொருளெல்லாம் வாங்கணும். அப்போ அந்த கருத்தையை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு முன்னாடி கொடுக்கணுங்கிறது எந்த அர்த்தத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு கேட்டால், அந்த சுன்னத்தை வந்து நிறைவேற்றுவதற்குரிய இறுதி கட்டம் என்ன, பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி கொடுத்தரணும். இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம கொடுக்கக்கூடாதா, 2 நாளைக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாதா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுக்கக்கூடாதான்னா கொடுக்கவெல்லாம் செய்யலாம். இப்போ சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கூட இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் புகாரியில் கூட 1551வது செய்தியில நீங்க பார்க்கலாம். எப்படி வருது, வகானு யோத்தூன கபுலல் ஃபித்ரி யௌமின் அவ் யௌமைனி, அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடியோ 2 நாளைக்கு முன்னாடியோ என்ன செஞ்சிருவாங்க சஹாபாக்கள், தங்களுடைய அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிற காரணத்தினால லாஸ்ட் எல்லை என்னன்னு கேட்டால் பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி கொடுத்துருக்கணும். அதான் லாஸ்ட் எல்லை, விளங்குதுங்களா? நீங்கள் விரும்பினால் 2 நாளைக்கு முன்னாடியும் கொடுக்கலாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட என்ன செய்யலாம். நோக்கம் தானே, நம்ம நோன்பை சுத்தப்படுத்தணுங்கிற நோக்கம் தானே. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம கொடுத்துட்டோம்னா இதெல்லாம் நம்ம ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி எல்லாம் சொல்லவா செய்வான்? அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான்ல. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நாம் வந்து உள்வாங்கி செயல்படணும். அதே மாதிரி இதனுடைய அளவு என்ன, எந்த அளவுக்கு நம்ம கொடுக்கணும், அதை நம்ம ஹதீஸில் பார்க்குற நேரத்தில் புகாரில் 1503 அந்த செய்தியில் ரொம்ப தெளிவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய காலத்தில் எதை வந்து ஜக்காத்துல் ஃபித்ரா கொடுத்தாங்கிறது வந்துட்டு சா அம்மின் தமிழ் அவ சா அம்மின் சயீர், அதாவது கோதுமையில ஒரு சா அல்லது வந்து கனி வகைகளில் ஒரு சா. சானா என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு மனிதனுடைய அந்த 2 கரங்கள் இருக்குல்ல, இந்த 2 கரத்தையும் இணைச்சு இப்போ ஒரு மூட்டை அரிசி இருக்குன்னு வைங்களேன், அந்த மூட்டை அரிசிக்குள்ளே 4 தடவை இப்படி அள்ளுறேன் நான். அப்போ அது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தான் வந்து சான்னு சொல்லுவாங்க. அந்த கணக்கு பண்ணி தான் வந்து இப்போ 2.5 கிலோ அரிசின்னெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஒரு தோராயமான கணக்கில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ இதுதான் அளவுகோல், விளங்குதுங்களா? அந்த ஜகாத்துல் ஃபித்ருனுடைய அளவுகோல் என்னன்னு கேட்டால், அந்த 4 தடவை இந்த 2 கையும் இணைத்து ஒரு மூட்டைக்குள்ளே விடுறோம். 4 தடவை எடுத்து அதில் எந்த அளவுக்கு இருக்கும், இந்த அளவில் குறைஞ்சிடக்கூடாது, இதை விட கூடக்கூடாதுங்கிறது கிடையாது, இந்த அளவை விட குறைந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய யதார்த்தமான கருத்து. இதில் என்னன்னா, சில பேர் என்னன்னா எல்லா விஷயத்துலையும் இந்த சர்ச்சை பண்ணுவாங்க, தேவையில்லாத விஷயங்களை பரப்பிட்டு இருப்பாங்க, நம்ம சொன்னோம்ல. சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அதாவது இந்த ஜக்காத்துல் ஃபித்ருங்கிறது வந்து நம்ம உணவாக தான் கொடுக்கணும், காசாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்கன்னா, இப்படியெல்லாம் பேசக்கூடிய இந்த சமூக வலைதளத்தில் பல பதிவுகளை எல்லாம் பார்க்குறோம். எல்லாமே ஆலிம்களாக எல்லாமே ஃபத்வா கொடுக்கக்கூடிய நிலையில தானே என்ன செஞ்சிருக்கிறாங்க, இன்னைக்கு மாறி இருக்கிறாங்க. அப்போ என்னன்னா, இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து நம்ம வந்து உணவுப் பொருளாக தான் கொடுக்கணுமா. காரணம் என்ன, இந்த ஹதீஸில் அப்படிதான் இருக்குது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனாரா கொடுத்தாங்க, திருஹமா கொடுத்தாங்க, கனி வகைகளை தானே கொடுத்தாங்க, அதே மாதிரி கோதுமையை தானே கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை எழுப்பி வச்சு இந்த வாதத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். எப்போ நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்னு கேட்டால், நீங்கள் வந்து இந்த மாதிரியான அடிப்படையில் ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கும் பொழுது நீங்கள் உணவுப் பொருளை தான் கொடுக்கணும்னு ரசூலா கட்டளை போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன். சரி, அவர்களுடைய காலத்தில் கோதுமை உணவு, இது மாதிரியான காய்கனிகள் எல்லாம் உணவு. இப்போ நம்ம காலத்தில் வந்து என்னது, இந்த அரிசி தான் உணவு, பருப்பு இதெல்லாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் தான் உணவு. அப்போ நாம் இதைத்தான் கொடுக்கணுங்கிற முடிவு பண்ணலாம். எப்போ நீங்கள் அதைத்தான் கொடுத்தா, உணவுப் பொருளைத்தான் கொடுத்தாக வேண்டும் என்ற கட்டளை இருந்தால். அந்த ஹதீஸ்ல எல்லாம் என்ன வருதுன்னு கேட்டால் அளவுக்கு தான் அதை சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சா அளவு கனி வகைகள் அல்லது இந்த கோதுமையை கொடுத்தாங்கன்னா நாம் அதுலேருந்து என்ன புரிந்து கொள்ளணும்னு கேட்டால் அது அளவு, அளவுன்னு புரிந்து கொள்ளணுமே தவிர அது உணவைத்தான் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. விளங்குதுங்களா? உணவு அதாவது அரிசியை வாங்கி தான் கொடுக்கணும்னு இருக்கா? இப்போ நம்ம அந்த காசை கொடுத்தோன்னு வைங்களேன், இப்போ அவங்க வந்து அந்த அரிசி வாங்க மாட்டாங்களா? இப்போ அவங்க வீட்டில் என்ன சமைக்கிறாங்கன்னு நம்ம போய் பார்க்கவா போகிறோம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையில. அப்போ இப்போ உதாரணமாக நீங்கள் பிரியாணி அரிசி கொடுப்பீங்க, அவங்க சாதா அரிசி கூட அவங்க விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க பெருநாள் தினத்தில் வந்து இட்லி கூட நம்ம சமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசை பல ரகங்கள் இருக்கத்தானே செய்யுது. மகிழ்ச்சிங்கிறதான இந்த ஜகாத்துல் ஃபித்ருங்கிறது. அப்படிங்கும் போது அது இந்த அரிசியைத்தான் கொடுக்கணும், வேற உணவுப் பொருள் வேற உணவுப் பொருளை தான் கொடுக்கணுமே தவிர வேற ஒன்றையுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றது இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து தவறான புரிதல். இன்னும் சொல்ல போனால் சில ஹசன் பஸ்ரி இருக்கிறார்ல, அவரே சொல்றார், லா பஅஸ யோத்திய தராஹிம சதகத்துல் ஃபித்ரி. இந்த சதகத்துல் ஃபித்ர் இருக்குல்ல, ஜகாத்துல் ஃபித்ர் இருக்குல்ல, இந்த ஜகாத்துல் ஃபித்ரை திருகமாக கொடுப்பது வந்து குற்றமெல்லாம் கிடையாது. அது உணவுப் பொருளை தான் கொடுக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. உணவுப் பொருளையும் நம்ம கொடுக்கலாம். ஆனால் ஏன்னா கொடுக்கறதுன்னா மக்கள் வாங்கினாங்கன்னா நம்ம கொடுக்கத்தானே போகிறோம். ஆனால் எல்லாருமே நம்ம கொடுக்கறதான் சமைப்பாங்கன்னு கிடையாது இல்லை. இன்னைக்கு எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த பையில வந்து பிரியாணி அரிசி அது இது வாங்கி போட்டு தான் கொடுப்பாங்க. தரமாக தான் கொடுக்குறாங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் அப்படித்தான் கொடுத்தாகணுன்றக்கா அப்போ நம்ம காசு கொடுத்தா அவங்க இட்லி மாவு வாங்க போகிறாங்க, வேற ஏதாவது குஸ்காவுக்குள்ளான அரிசி வாங்க போகிறோம், என்னத்தையும் அவங்க வாங்கிட்டு போட்டோமே, நம்ம ஏன் போட்டு இதைத்தான் கொடுக்கணும் இதைத்தான் கொடுக்கணும்னு சொல்லி திணிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அப்போ கட்டளையும் அப்படி கிடையாது இல்லை. அப்போ ஹசன் பஸ்ரி அதைத்தான் சொல்றாரு, லா பஸ யோத்திய தராஹிம ஃபி சதகத்துல் ஃபித்ர். சதகத்துல் ஃபித்ரை நீங்கள் நிறைவேற்றுகிற பொழுது அது வந்து திருகத்தை ஏதாவது காசு பணம் இருக்குல்ல அதை கொடுப்பதும் குற்றம் கிடையாது. ஏன்னா வந்து அவங்க வந்து அதை தீர்மானிச்சு அவங்க வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற கருத்தை தான் என்ன செய்கிறாங்க அப்படி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால அது உணவுப் பொருளை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில அறிஞர்கள் வந்து அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவர்களுடைய பார்வையில பார்த்தா இப்போ இந்த ஹதீஸில் வந்து கோதுமை கொடுத்தாங்கன்னு தானே வருது, சமர் அந்த காய்கறிகளை கொடுத்தாங்கன்னு தானே வருது, நீங்கள் எனக்கு அரிசி கொடுக்குறீங்க? நீங்கள் ஹதீஸில் இருந்து இப்படித்தான் நம்ம அதை செய்யணும்னு சொல்லி நீங்கள் புரிவதாக இருந்தால் கோதுமையை வாங்கி கொடுங்க. நீங்கள் என்னதுக்கு அரிசி கோதுமையினுடைய ஹதீஸை காட்டிக்கிட்டு நீங்கள் என்னதுக்கு பிரியாணி அரிசி வாங்கி கொடுக்குறீங்க அப்படி நம்மளும் கேட்கலாம்ல. அப்போ கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அது அவர்களுடைய உணவு. அவர்களுடைய உணவு மட்டும் இல்லை, அவர்களுக்கு அந்த காலத்தில் அதுதான் தேவை, அது மட்டும்தான் இருந்தது. நாம் நம்மளுடைய காலத்துலேருந்து கற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம், உணவுனா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நம்ம கற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு இந்த மாதிரியான ரொட்டி, அதான் அந்த கோதுமையெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது அதே மாதிரி இந்த பழ வகைகள் இருக்குல்ல, இதுதான் அவர்களுடைய மெயினான உணவு. இதை தவிர அவங்க பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்க போகிறது இல்லை. அப்போ அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாருமே வந்து அதை தான் அன்றைக்கு அருந்தக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க, சாப்பிடக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. அந்த கருத்தில் அப்படி கொடுத்தாங்கன்னு நம்ம புரிந்து கொள்ளணுமே தவிர, இல்லை இல்லை அந்த உணவு தான் நம்ம கொடுத்தாகணும் அப்படிங்கிற அடிப்படையிலெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, அதையெல்லாம் போட்டு நம்ம போட்டு திணிக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கெல்லாம் நேரடியான ஹதீஸ் இல்லை. ஹதீஸ் இப்படி தான் இருக்குது, என்ன இருக்குது, ரசூல்லா காலத்தில் இதை கொடுத்தாங்கன்னு இருக்கு, நீங்களும் இதை கொடுத்து தான் ஆகணும், இதைத்தான் கொடுக்கணும், கட்டளை மாதிரியெல்லாம் கிடையாது. விளங்குதுங்களா? அதனால அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி என்னன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை வந்து என்ன செய்வாங்க, வசூல் பண்ணி எல்லா மக்கள்கிட்டையும் வசூல் பண்ணி என்ன செய்வாங்கன்னா கொடுப்பாங்க. அப்போ அந்த வகையில் தான் இன்றைக்கும் பார்க்கணும், நம்ம இயக்கங்களெல்லாம் வசூல் பண்ணத்தானே செய்கிறாங்க, பள்ளி ஜமாத்துகளெல்லாம் வசூல் பண்ணத்தான் செய்கிறாங்க, அதை நம்ம கொடுக்கலாம். இப்போ அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான விஷயத்தில் தான் நம்ம போய் தலையிடக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறது. இப்போ ஒரு ஆள் ஒரு ஜமாத்தில் கொடுத்துட்டாரா, ஒன்றும் இல்லை. இப்போ இந்த மாதிரியான தேவைக்குரியவர்கள் வந்து என் குடும்பத்திலேயே இருக்கிறாங்கன்னு வைங்களேன், நான் என் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு போயிடுவேன். ஜக்காத்தாக இருந்தாலும் அதே மாதிரி சதக்காவாக இருந்தாலும் எதா இருந்தாலும் முதல்ல குடும்பத்திலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்போ என் குடும்பத்திலேயே தேவை இருக்குங்கும் போது நான் போய் அங்கே போய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுக்குன்னு ஒரு முறையை வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏன்னா அவங்க வந்து அதையே வந்து ஒரு சிறந்த பணியாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைச்சாங்க, அந்த மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. அதனால் இந்த கூட்டு முறையில தான் கொடுத்தாகணுங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அது வந்து ஒரு ஆட்சி, ஒரு அதிகாரம், ஒரு பவரு, அப்படியெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் எல்லா மக்களும் கொடுக்கத்தான் செய்வாங்க, வேற வழியும் இல்லை. இந்த காலத்தில் வந்து இப்போ ஒரு ஆள் போய் ஜமாத்தில் கொடுக்கலன்னு வைங்களேன், இந்த ஜகாத்துல் ஃபித்ர் கூட கொடுக்கல அப்படி நம்ம விமர்சனம் பண்ணலாமா? அப்படியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, விமர்சனமெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாமல் இன்னொரு விமர்சனம் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த அமைப்பின் ரீதியில் வசூல் பண்ணுறாங்கல்ல, அவங்க ஒரு தொகையை போட்டிருப்பாங்க. உதாரணமாக 100 ரூபா கொடுங்க, 150 ரூபா கொடுங்க, பெரிய அளவுலாம் கிடையாது. அவங்க தீர்மானிக்கிறத விட மக்கள் வந்து 200 ரூபா சேர்த்து கொடுக்கக்கூடியவர்களும் அதிகமாக இருக்கத்தான் செய்கிறாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய பாரம் இல்லையில. அப்போ என்ன செய்வாங்கன்னா, சில இயக்கம் வந்து 100 ரூபாம்பாங்க, சில இயக்கம் ஒரு 120 ரூபாம்பாங்க. இப்போ இதை போட்டு விமர்சனம் பண்ணுறது, அதாவது இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு வகைன்னு சொன்னாங்கல்ல, அப்போ ஒவ்வொரு மனிதர்களும் வந்து ஒவ்வொரு தரத்துலையெல்லாம் வாங்க, சில பேர் 40 ரூபா அரிசி வாங்குவாங்க, சில பேர் 80 ரூபா அரிசி வாங்குவாங்கன்னு சொல்லி இதை போட்டு தேவையில்லாமல் போட்டு விமர்சனம் பண்ணி என்ன செய்யறது, அது வந்து மக்கள் கையிலேயே நீங்கள் என்ன செஞ்சிருங்க, தீர்மானத்தை மக்கள் கையில் கொடுத்துருங்க. நீங்கள் வந்து ரூபாவை எல்லாம் போட வேணாம், நீங்கள் ஜக்காத்தை கொண்டு வந்து ஒப்படைங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, இது ஒரு பெரிய கருத்தாக அவங்களும் பேசுகிறாங்க, இதை ஒரு பெரிய ஆழமான கருத்தாக நினச்சிக்கிட்டு என்ன செய்யறாங்க, இதையும் போட்டு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம், ஒரு ஜமாத் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குன்னு ஒரு நிர்ணயம் இருக்கணும்ல. அந்த நிர்ணயத்தின் அடி அவங்க பொருளை வாங்கி தானே கொடுக்க போகிறாங்க. இப்போ அந்த நேரத்தில் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இங்கே கொண்டு வாங்கணும், ஒரு ஆள் வந்து இப்போ 500 ரூபா கொடுப்பாரு, ஒரு ஆள் வந்து 200 ரூபா கொடுப்பாரு. இவங்க தீர்மானமே 100 ரூபாயாக தான் இருக்கும். வந்து கூடுதலாக வந்து என்ன செய்வாங்க, கொடுக்கவும் செய்வாங்க. உதாரணமாக வந்து என்ன அளவுன்னு தீர்மானிக்காமல் இருந்தாங்கன்னு வைங்களேன், அதை கூட வச்சு நம்ம வந்து கிளப்பலாம்ல, பொருளை கிளப்பலாம்ல. இதாக வந்து ஜக்காத்தை வந்து என்ன அளவுன்னு கூட அறிவிக்காமல் எவன் எவ்வளோ கொடுத்தானோ, இதை அவனெல்லாம் 1000 ரூபா கொடுத்துருப்பான், இவனெல்லாம் 2000 ரூபா கொடுத்தான், அப்படி கூட திசை திருப்பலாம்ல. அதனால் இதெல்லாம் வந்து சும்மா நம்ம ஒரு குற்ற பார்வையில் பார்த்துட்டு இருந்தோம்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மோசமாக தான் தெரியும், விளங்குதுங்களா? அதனால் அமைப்பின் கையில், எந்த அமைப்பின் கையில் கொடுத்தாலும் சரிதான், என்ன நம்ம பண்ணக்கூடாதுன்னா, இப்போ ஒரு ஆள் வந்து எங்கிட்ட வந்து இப்போ 70 ரூபா தான் 100 ரூபா நம்ம தீர்மானிக்கிறோம். இப்போ வந்து 70 ரூபா தான் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதை வாங்கத்தான் போகிறாங்க. இல்லை இல்லை 100 ரூபா தான் கொடுத்தாகணும்னு யாராவது கட்டளையாக போட போகிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அப்போ இதெல்லாம் மக்கள் வந்து ஒரு பெரிய விஷயமாக எடுக்கிறது கிடையாது. நம்ம தான் போட்டு என்ன செய்யறோம், அதை தேவையில்லாமல் சர்ச்சையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆக இந்த ஜகாத்துல் ஃபித்ர் என்பது அது வந்து அனைவர் மேலே, அதாவது என்னுடைய பொறுப்பின் கீழே யாரெல்லாம் இருக்கிறார்களோ, என்னுடைய மகன், என்னுடைய மகள், தாய் தந்தை என்னுடைய பொறுப்பில் இருந்தாங்கன்னு சொன்னால், அதே மாதிரி என் கடையில் வந்து 2 பேர் என்ன செய்கிறாங்க, வேலை பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு கூட பொறுப்பேற்றாலும் என்ன செய்யலாம், இது மாதிரியான இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கலாம் என்பதற்கு விரிவான செய்திகளெல்லாம் இருக்கிற காரணத்தினால அது மாதிரியான விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், கவனம் செலுத்தி அல்லாஹ்விடத்திலே மகத்தான பேர்களை பெறுவதற்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இது இந்த தொடரினுடைய 31வது பகுதியாக நாம் இதை அப்லோடு செய்கிறோம். அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கு இதை செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.